பாஜகவின் தேசிய தலைவர் ஜேபி நட்டா மத்திய அமைச்சராக பதவியேற்று இருப்பதால் அக்கட்சியின் அடுத்த தலைவர் யார் என்கிற கேள்வி எழுந்துள்ளது. இதுகுறித்த செய்தி அரங்கத்திலிருந்து எமது தலைமை செய்தியாளர் எழில் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். வணக்கம் எழில், தற்போது அடுத்த தலைவர் யார் என்ற கேள்விக்குறி இருக்கிறது. யாருடைய பெயராவது முன்மொழியப்பட்டுள்ளதா? இது பற்றிய விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது நாட்டின் 18வது நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதின் மூலம் பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. ஜவஹர்லால் நேருவுக்கு அடுத்தபடியாக மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக நாட்டினுடைய பிரதமராக தனது பதவியை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். இது ஒரு புறம் இருக்கிற நிலையில தனி பெரும்பான்மை, அதாவது பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்காத காரணத்தினால் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கூட்டணி ஆட்சியை தான் அவர்கள் அமைத்திருக்கிறார்கள். பல்வேறு கூட்டணி கட்சி தலைவர்களை எல்லாம் அழைத்து பேசி அவர்களுக்கு என்னென்ன இலாக்கா, இத்தனை அமைச்சர் பதவிகள் வழங்கப்படுகிறது என்பதையெல்லாம் பேசித்தான் தற்போது பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை அமைத்திருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு சவாலாகவே அந்த கட்சிக்கு பார்க்கப்படுகிறது. எப்படியும் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு எந்த வாய்ப்பையும் கொடுத்துவிடக்கூடாது என்ற காரணத்திற்காக அவசர அவசரமாக தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினரை அழைத்து பேசி இந்த ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. அதற்கான பதவியேற்பு விழாவெல்லாம் நடைபெற்று இலாக்கா எந்தெந்த நபருக்கு எந்தெந்த அமைச்சருக்கு என்னென்ன துறை வழங்கப்பட்டிருக்கிறது என்ற அறிவிப்பெல்லாம் நடந்து முடிந்திருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு கட்டத்தை பாஜக தாண்டி இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, தற்பொழுது பாஜகவினுடைய தேசிய தலைவர், அடுத்த தேசிய தலைவர் யார் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. தற்போது தேசிய தலைவராக இருந்து கொண்டிருந்த ஜேபி நட்டா அவர்களுடைய பதவிக்காலம் ஜனவரி மாதத்தோடு முடிவடைந்து விட்டது. ஆனாலும் கூட நாடாளுமன்ற தேர்தலை காரணம் காட்டி அவரது தேசிய தலைவர் பதவி என்பது 6 மாத காலம் வரை நீட்டிப்பு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலைமையில அவர் நேரடியாக லோக்சபா தேர்தலில் களமிறக்கப்பட்டு தற்போது அவர் அமைச்சராக மாறிவிட்டார். இந்த நிலையில பாஜக தேசிய தலைமை, அதாவது பாஜக என்ற அந்த கட்சிக்கு தேசிய தலைவராக யாரெல்லாம் வரப்போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருந்ததோ அவர்களில் பலர் நேரடியாகவே லோக்சபா தேர்தலில் போட்டியிட்டாங்க. அதன் மூலமாக அவர்களெல்லாம் அமைச்சராக்கப்பட்டு விட்டார்கள். இந்த நிலையில யார் அடுத்த தலைவராக வரப்போகிறார்கள் என்ற கேள்வி மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, மிகப்பெரிய ஒரு குழப்பம் என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் முக்கியமான நபர்களை எல்லாம் நேரடியாக களத்தில் இறக்கிவிட்டு அவர்கள் வெற்றி பெற்றதன் மூலம் அவர்களை எல்லாம் பாஜக அமைச்சராக்கிவிட்டது. அந்த பட்டியலில், அதாவது ஜேபி நட்டாவுக்கு அடுத்தபடியாக யாரெல்லாம் பாஜகவுடைய தேசிய தலைவராக ஆவதற்கு தகுதியானவர்கள் என்று பாஜக தேர்தலுக்கு முன்பாக ஒரு பட்டியலை வைத்திருந்தது. அந்த பட்டியலை நம்ம பார்த்தா அதை புரிந்து கொள்ள முடியும். அதாவது ஜேபி நட்டாவுக்கு அடுத்ததாக பாஜகவை தலைமை தாங்குவதற்கு சிவராஜ் சிங் சவுகான் அவர்கள் தகுதியான நபராக இருப்பார், அவர்தான் பாஜகவினுடைய தேசிய தலைவராக வரப்போகிறார் என்றெல்லாம் பேசப்பட்டது, எதிர்பார்ப்பிருந்தது. ஏனென்றால் அவர் RSS பின்னணியை கொண்டவர், முக்கியமான தலைவர்களுக்கெல்லாம் மிக நெருக்கமானவர். அது மட்டுமல்லாமல் மத்திய பிரதேச மாநிலத்தினுடைய முன்னாள் முதல்வராக அவர் இருந்தவர். அவர் இந்த கட்சியை வழி நடத்துவதற்கு ஒரு மூத்த தலைவர், நல்ல திறம்பட கட்சியை வழிநடத்துவார் என்றெல்லாம் அவருடைய பேச்சு அடிபட்டது. ஆனால் அவரும் கூட லோக்சபா தேர்தலில் களமிறக்கப்பட்டு அவர் வெற்றி பெற்று தற்போது அவர் மத்திய அமைச்சராக மாறிவிட்டார். அதனால் அவருக்கு இந்த வாய்ப்பு என்பது வழங்கப்படாது. ஏனென்றால் பாஜகவில் ஒரு நபருக்கு ஒரு பதவிதான் வழங்கப்படும். அதே போல ஹரியானா மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த மனோகர் லால் கட்டார் அவர்களுடைய பெயரும் அதில் இருந்தது. அவரும் தற்போது மத்திய அமைச்சராக ஆகிவிட்டார். அதே போல தர்மேந்திர பிரதான் அவரும் தற்போது மத்திய அமைச்சராக ஆகிவிட்டார். எனவே அவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. பூபேந்திர யாதவ் மத்திய அமைச்சராக அவர் ஆகிவிட்டார். கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த BL Santhosh அவருடைய பெயரும் அதில் அடிபட்டது. ஆனால் கடந்த சட்டமன்ற தேர்தலில், கர்நாடகாவில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் அவர் சரியாக பர்ஃபார்மன்ஸ் செய்யவில்லை என்ற காரணத்தினால் அவருக்கு அந்த வாய்ப்பு இருக்காது என்றெல்லாம் பேச்சு தற்போது வந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அனுராக் தாக்கூர் அவரும் தற்போது மத்திய அமைச்சராக ஆகிவிட்டார். ஓம் மாத்தூர் ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய அமைச்சராக இருப்பவர், மாநில அமைச்சராக இருப்பவர், அவர் மிக திறம்பட செயல்படக்கூடியவர், அனுபவம் வாய்ந்த தலைவர். அந்த ஓம் மாத்தூர் அவர்களுக்கும் வாய்ப்பு வழங்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு தற்போது இருந்து கொண்டிருக்கிறது. மராட்டிய மாநிலத்தை சேர்ந்த தேவேந்திர பட்னாவிஸ் அவருக்கு வாய்ப்பு இருக்குமா என்றால் அவர் நடந்து முடிந்த அந்த மராட்டிய தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் சரியாக செயல்படவில்லை என்பதனால் அவர் மீதும் கட்சி அதிருப்தியில் இருக்கிறாங்க, அதனால அவருக்கும் வாய்ப்பு இருக்காது என்றால் தான் தற்போது சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் பாஜகவுடைய அந்த தேசிய தலைவராக JP நட்டாவுக்கு எடுத்து அந்த இடத்தை நிரப்பப் போவது யார் என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. அப்படி என்றால் அந்த இடத்திற்கு யார் தகுதியானவர்கள் என்ற தேடுதலில் பாஜகவுடைய தலைமை தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. பாஜகவுடைய தலைவரை தேர்ந்தெடுப்பதில் இரண்டு முக்கிய அமைப்புகள், அதாவது பிரதானமாக செயல்படும், ஒன்று RSS, மற்றொன்று ABVP என்று சொல்லக்கூடிய அகில இந்திய பாரத் என்ற அந்த ABVP. இவர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள்தான் அடுத்த பாஜகவுடைய தலைவராக வர முடியும் என்பது நாடறிந்த ஒரு உண்மையாக இருக்கிறது. இந்த நிலைமையில்தான் JP நட்டாவுக்கு அடுத்து பாஜகனுடைய தலைமையை இரண்டு பேர், அதாவது அந்த JP நட்டானுடைய அந்த இடத்தை நிரப்புவதற்கு இரண்டு பேருக்கு தகுதி இருக்கிறது என்று பாஜக முடிவு செய்திருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்கிறது. அந்த யார் என்று பார்த்தால் வினோத் தாவ்டே அவருடைய பெயர் தான் தற்போது அடிபடுகிறது. அவர் மகாராஷ்டிர மாநிலத்தினுடைய பாஜகவுடைய தேசிய செயலாளராக இருந்து கொண்டிருக்கிறார். பீகார் மாநிலத்தினுடைய பாஜக பொறுப்பாளராகவும் அவர் இருந்து கொண்டிருக்கிறார்.
வினோத் தாவ்டேவினுடைய சிறப்பு என்னவென்றால் அவர் நல்ல ஆர்கனைசர், அதாவது கட்சியை ஒருங்கிணைக்கக்கூடியவர், களத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடியவர், கட்சி தொண்டர்களை தனது பேச்சாற்றலின் மூலம் கட்டி போடக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க தலைவர். ஜேபி நட்டாவுக்கு அடுத்ததாக அவர் பாஜகனுடைய தேசிய தலைமைக்கு உகந்த தலைவராக இருப்பார் என்ற காரணத்தினால தற்போது வினோத் தாவ்டே அவர்களுடைய பெயர் தற்போது அடிபடுகிறது. அவர் பாஜகவுடைய தேசிய தலைவராக வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது என்று தகவல்கள் கிடைக்கின்றன. அவருக்கு ஆல்டர்னேட்டராக மற்றொருவரை வைத்திருக்கிறார்கள். அவர் பெயர் சுனில் பன்சால். அவர் பாஜகவினுடைய தேசிய செயலாளராக தற்போது இருந்து கொண்டிருக்கிறார். இவர் RSS பின்னணியை கொண்டவர். அமித்ஷா மற்றும் மோடி போன்றவர்களுக்கு மிக நெருக்கமானவர். களத்தில் இறங்கி சுற்றி சுழன்று வேலை செய்யக்கூடியவர். நடந்து முடிந்திருக்கிற இந்த லோக்சபா தேர்தலில் பிரச்சாரத்தில் மிக முக்கிய பங்காக அவர் வகித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பாஜகவினுடைய சமூக வலைதளத்தில் மிக சிறப்பாக பணியாற்றக்கூடியவர், அதற்கான திட்டங்களை எல்லாம் வகுத்தவர் என்ற காரணத்தினால சுனில் பன்சாலுடைய பெயரும் தற்போது இடம்பெற்றிருப்பதாக நமக்கு தகவல்கள் வருகிறது. அவருக்கு RSS வலுவான ஒரு பின்னணியாக இருக்கிறது. RSS அவரை ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்றாங்க. இவரை பாஜகவுடைய தேசிய தலைவராக நாம் அமர்த்தினால் கட்சி மிகவும் இன்னும் வேகமாக செயல்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு. அப்போ இந்த தேசிய தலைமை என்ற அந்த ஒற்றை பதவிக்கு இரண்டு பேருக்கு இடையில கடுமையான போட்டி இருக்கிறது. ஒன்று வினோத் தாவ்டே, அவர் மராட்டிய மாநிலத்தை சேர்ந்தவர். அவர் ABVP என்ற அந்த அமைப்பினுடைய வலுவான ஒரு ரெப்ரசன்டாக அவரை வந்து ABVP முன்மொழிகிறாங்க. அதே நேரத்தில் சுனில் பன்சால் இவர் RSS முன்மொழிகிறது. இந்த இரண்டு பேருடைய பெயர் தான் JP நட்டாவுக்கு அடுத்ததாக முன்மொழியப்படுகிறது. இவர்களில் யாராவது ஒருவர் தான் பாஜகவுடைய தேசிய தலைமைக்கு தலைவராக தேர்வு செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்கிறது. ஜெயா.
பாஜகவின் அடுத்த தேசிய தலைவர் யார் என்றது குறித்த கருத்துக்களை பதிவு செய்து கொண்டமைக்கு நன்றி எழில்.